இந்த அரசாங்கத்தில் பல துறையில வந்து ஊழல் நடக்குது. எப்படி நடக்கும்? இந்தியன் படம் பார்த்தீங்களா? அது இல்லைன்னா தூக்கி போட்டுருவீங்க. பச்சை எல்லாருமே பேசுறாங்க.
இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்? நீங்கள் ரேஷன் கடையை தரங்கன்னு சொல்கிறோம். சரி, உங்களால் முடியலன்னு சொல்றீங்களா? ஏன் முடியாது? உணவுப் பொருள் வழங்கும் துறைன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுக்கிறீங்க. ஒரு ஆண்டுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நீங்கள் பட்ஜெட்டில் பணம் ஒதுக்குறீங்க. அதுக்கோசம் ஒரு திட்டத்தை மூடிவிடலாமா? இப்போ நான் சொல்றேன், இந்த அரசாங்கம் வந்து ஊழல் மிக்க அரசாங்கம். அப்ப சட்டமன்றத்தை மூடிடுவீங்களா? யாருன்னா கோதுமை இந்த பாண்டிச்சேரி மாநிலத்தில் கொடுக்குறாங்களா? திட்டத்தை உடனே அமுல்படுத்து, உடனே நடக்கிற மாதிரி. அதாவது நீங்க அதிகாரிகள், இப்போ இது செய்யக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய என்ன? இப்போ நிறைய வந்து இந்த சிபிசி
இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புதுச்சேரி மாநிலத்தில் மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் கார்டு இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கார்டு தான் இருந்தது. ஒரே வருஷத்தில் நாற்பத்தாயிரம் கார்டு வந்து ஜம்ப் ஆகிக்குது. எப்படி ஆச்சு? ஒரு கார்டுக்கு, புது கார்டுக்கு பத்தாயிரம் ரூபா காசு. அதே போல் வந்து எல்லோ கார்டுலேருந்து ரெட் கார்டு மாற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா. எம்எல்ஏ பரிந்துரை ஆகட்டும், மந்திரி பரிந்துரை ஆகட்டும், எந்த பரிந்துரை லேட்டாக வருது. ஆனால் இங்கே சில சில வந்து முக்கியமான புரோக்கர்களை வச்சுக்கொண்டு ஒரு சிலர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க இதுமாதிரி நீங்கள் செய்கிறீங்களே, ஏன் செய்கிறீங்க? இது முதலமைச்சரால் மறுக்க முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த அரசாங்கத்தில் பல துறையில் வந்து ஊழல் நடக்குது. எப்படி நடக்கும்? ஒரு இளைமறை காய்வாக நடக்கும். ஓகே, அவன் பயந்து நின்று செய்வான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. டைரெக்டாகவே பத்தே நாளில் உனக்கு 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 வந்து நான் எல்லோ கார்டுலேருந்து ரெட் கார்டு இந்த இந்த கொடு, முக்கியமான ஃபைலில் முக்கியமான பேப்பர், இந்தியன் படம் பார்த்தீங்களா? அது இல்லைன்னா தூக்கி போட்டுருவீங்க. பச்சை எல்லாருமே பேசுகிறாங்க. நாங்களே வந்து இங்கே வந்து ஏதாவது வந்து வந்து ஒரு லெட்டர் கொடுத்தா கூட என்ன என்ன உடனே இது இதெல்லாம் கிடைக்காது, பத்தாயிரம் கொடுத்தா உடனே கார்டு மாற்றி கொடுத்துருவாங்கண்ணா.